श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஶ்ரீ ஸாயி ஸத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 46வது அத்தியாயத்தை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. ஸ்ரீ சாயிநாதா, உங்கள் சரணங்கள் தன்யமானவை, அதாவது போற்றத்தக்கவை. ஸ்ரீ சாயி, உங்கள் ஸ்மரணை தன்யம். கர்மத்தின் கஷ்டங்களிலிருந்து விமுக்தியை அருளும் உங்கள் தர்சனம் தன்யம். இச்சமயம் நீங்கள் கண்களுக்கு காணாமல் இருந்தாலும் பக்தி பாவத்துடன் இருந்தால் சமாதியில் இருக்கும் தங்கள் ஜோதி ஸ்வரூபம் விழித்து கொண்டு இருப்பது போல் பக்தர்களுக்கு உடனேயே அனுபவம் உண்டு பண்ணுகிறது. சூக்ஷ்மமான கயிறு ஒன்றை பிடித்துக்கொண்டு நீங்கள் பக்தர்களை அவர்கள் பார்க்காமலேயே தேச விதேசங்களிலிருந்து இழுத்து கொண்டு வருகிறீர்கள். இப்படி அநேக யுக்திகளை பின்னல் போல பின்னுகிறீர்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் அது யாருக்கும் தெரியாது. ஆனால் நீங்கள் பக்தர்கள் பின்னாலேயே இருக்கிறீர்கள் என்று மனதுக்கு தோன்றுகிறது. பக்தர்களை தன் கழலினையருகில் இழுத்து கொண்டு தாய் மகவை தழுவுவது போல தழுவி சுலபமாக அழகாக பாலூட்டி சீராட்டி வளர்க்கிறீர்கள். ஞானிகள், பண்டிதர்கள், சதுரர்கள் அபிமானம் காரணமாக பிரபஞ்சம் என்ற சுழலில் சிக்கிக் கொள்வார்கள். கள்ளமற்றவர்களையும் அஞ்ஞானிகளையும் ஏதும் அறியாதவர்களையும் உங்கள் சக்தியால் ஆட்டி வைப்பீர்கள். சகல லீலைகளையும் உள்ளே இருந்து ஆட்டி வைத்து ஏதும் தொடாதவர் போல காணப்படுவீர். எல்லாவற்றையும் செய்து கொண்டு நான் எதுவும் செய்யவில்லை என்று தானே சொல்லிக் கொள்கிறீர்கள். நிஜமாகவே உங்கள் சரிதை யாருக்கும் விளங்காது. அதனால் மனோவாக்கு காயங்களை, அதாவது உடல், வாக்கு, மனம் உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து கொண்டு வாயினால் நிரந்தரம் உங்கள் நாமஸ்மரணை செய்தால் பாபங்கள் கழுவப்படுகின்றன.
விருப்பங்கள் இருப்பவர்களின் விருப்பங்களை தீர்த்து ஏது விருப்பமும் இல்லாதவர்களுக்கு ஆத்மானந்தத்தை கொடுக்கிறீர்கள். இத்தகையவரான உங்களுடைய மதுர நாமங்கள் சத்பக்தர்களுக்கு எளிய உபாயம். அதனால் பாபங்கள் நாசமாகி ரஜோ தமோ குணங்கள் சந்தேகமில்லாமல் நீங்கிவிடும். சத்வகுணம் முறையாக வளர்ச்சி அடைந்து தர்மம் சேகரிக்கப்படுகிறது. தர்ம உணர்வு விழித்தெழுந்தவுடனேயே வைராகியம் பின்னாலேயே ஓடோடி வருகிறது. விஷய சுகங்களில் வாஞ்சை, அதாவது இச்சை பெயருக்கு மட்டுமே இருக்கிறது. ஆத்ம ஞானம் வேகமாக வெளிப்படுகிறது. நித்யா நித்திய விவேக ஞானம் கிடைத்தவுடன் தன் ஸ்வரூபத்தினுடைய இடையரா தியானம் குதிர்கிறது. அதையே குரு சரணத்தில் ஸ்திரப்படுவது என்கிறார்கள். இதன் பெயர் சம்பூர்ண குரு கிருபை. மனது சாயியின் பாதங்களில் அடைக்கலம் புகுந்தாயிற்று என்பதற்கு இது ஒன்றே அடையாளம். சாதகனின் மனது சாந்தியுடன் இருக்கிறது. அவன் பக்தி சம்பூர்ணமாக மலர்கிறது. பிரேமபூர்வகமான குரு பக்திக்கு தர்மம் என்று பெயர். எங்கேயும் எல்லா இடத்திலும் நானே இருக்கிறேன் என்பது ஞான மர்மம். விஷய சுகங்களில் பற்று இல்லாமல் போவது பரம வைராகியம். அதன்பின் உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இவ்வித பக்தியின் மகிமையை போற்றுவோம். இவ்வித அனன்ய பாவம் இருப்பவர்களின் ஆதீனத்தில் சாந்தி, விரக்தி மற்றும் கீர்த்தி இந்த மூன்றும் இருக்கின்றன. இவ்வித குரு பக்தி உள்ளவர்களுக்கு எந்த குறை இருக்கும்? மனதில் எதை வேண்டுகிறார்களோ அது கஷ்டப்படாமல் கிடைக்கும். இவ்வித பக்தி இருப்பவர்களுக்கு பிரம்மஸ்திதி கல்யாணத்தில் சீர்வரிசையுடன் பெண் வீட்டிலிருந்து அனுப்பி கொடுக்கும் ஒரு வேலைக்காரியைப் போல இருக்கும். ஆகவே அவர்கள் மோட்சத்திற்கு ஆத்திரப்படமாட்டார்கள். அத்தகையவர்களின் பாதங்களின் அருகே தீர்த்தங்கள் வந்து சேர்கின்றன. சென்ற அத்தியாயத்தில் காக்கா தீக்ஷித் பாகவதத்தை படிப்பது, நவ யோகிகளின் பக்தி வர்ணனை, சாயி பாத தர்சனம், சாயி பக்தனான அனந்தராவ் தன் ஸ்வப்ன விருத்தாந்தத்தை சொல்வது மற்றும் சாயியின் மேலுள்ள பக்தி பாவம் குறித்த கதை சொல்லப்பட்டது. சாயி தம் சந்நிதியில் சேர்த்து கொண்டவர்கள் வீட்டிலேயே இருந்தாலும் அல்லது எங்கோ தீவாந்தரத்தில் இருந்தாலும் எல்லா வேளைகளிலும் கட்டாயம் அவர்கள் பின்னாலேயே இருப்பார். பக்தர்கள் எங்கே போனாலும் ஆங்காங்கே ஒவ்வொரு இடத்திலும் முன்னே போய் நின்று கொண்டு திடீரென்று தரிசனம் கொடுப்பார்.
இந்த விஷயத்தில் அதி ஆச்சரியமான மற்றும் மனோ உல்லாசம் உண்டு பண்ணும் ஒரு புதிய கதையை ஸ்ரோதாக்களுக்கு சொல்வேன். இதில் சாயியின் நாவிலிருந்து வெளிப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் பக்தியுடன் செவிகளால் கேட்டால் சமாதி சுகம் மிகவும் அற்பமாக தோன்றும். பக்தர்கள் ஆத்மானந்தத்தில் மூழ்கி போவார்கள். அதி சமத்காரம் நிரம்பியிருக்கும், அதாவது அற்புதங்கள் நிரம்பியிருக்கும் இந்த மதுர கதையை கேட்டால் தன்னையே மறந்து போய் ஸ்ரோதாக்களின் குரல் தழுதழுக்கும். காக்கா தீக்ஷித்தின் ஜேஷ்ட குமாரனான பாபுவிற்கு நாக்பூரில் உபநயனம் செய்ய வேண்டும் என்று நிச்சயமாயிற்று. நானா சாந்தோர்கரின் ஜேஷ்ட புத்திரனுக்கும் விவாகம் செய்ய வேண்டும் என்ற சங்கல்பம் செய்தனர். பாபுவின் உபநயனத்திற்கு பிறகு குவாலியர் பட்டினத்தில் நடக்கும் விவாகத்திற்கு போவதற்கு காக்கா சாஹிப் தீக்ஷித்தின் வீட்டு விசேஷத்தினால் தடை ஏற்படக்கூடாது என்று நானாவின் மனதில் எண்ணம் இருந்தது. நாக்பூரிலிருந்து குவாலியருக்கு நிம்மதியாக காக்கா வருவதற்கு சுலபமாக இருக்கும்படி இருவருக்கும் அனுகூலமான முகூர்த்தங்களை வைத்தார்கள். பிறகு சாயி பாபா தர்சனத்திற்கும் விவாகத்திற்கு அழைக்கவும் பக்த சிரேஷ்டரான நானா அதி உற்சாகத்துடன் ஷீரடி வந்தடைந்தார். காக்கா அங்கேயே இருந்தார். நானா மசூதிக்கு போய் கை கூப்பி பாபாவை விவாகத்திற்கு வரவேண்டும் என்று கூப்பிட்டார். பாபா, சரி, ஷாமாவை கூட்டிப்போ என்றார். 2 தினங்களுக்கு பிறகு காக்காவும் கூட பாபாவை தன் மகனின் உபநயனத்திற்கு கூப்பிட்டார். பாபா அவரிடமும் கூட அப்படியே ஷாமாவை கூட்டிப்போ என்று சொன்னார். காக்கா சாஹேப் பாபாவிடம் நீங்களே வரவேண்டும் என்று பலவந்தம் செய்த பொழுது பாபா காசி பிரயாக் யாத்திரை செய்து சீக்கிரம் ஷாமாவிற்கு முன்பேயே வருவேன், வருவதற்கு எனக்கு என்ன தாமதம் என்றார். இப்பொழுது ஸ்ரோதாக்கள் இந்த வாக்கின் மீது ஸ்ரத்தை வைத்து அதன் அர்த்தத்தை பாபாவின் சர்வ வியாபகத்துவத்தை அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்ளுங்கள். போஜன சமயத்தில் மாதவ்ராவ் ஒரு முறை குவாலியர் வரை போனால் இன்னும் காசி எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று யோசனை செய்தார். செலவிற்கு 100 ரூபாய்கள் நந்தாராமிடமிருந்து கடன் வாங்கி பாபாவின் அனுமதி பெற அதி மரியாதையுடன் கேட்டார். இப்பொழுது விவாகம் உபநயனத்தின் நிமித்தம் குவாலியர் போகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் காசி கயா யாத்திரையும் கூட செய்வது உச்சிதமென்று எனக்கு தோன்றுகிறது. உங்கள் சரணங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். தேவா, நான் காசி கயாவிற்கு சென்று வரவா என்று கேட்டார். அப்படி புறப்படுவதற்கு பாபா அனுமதி கொடுத்ததினால் மாதவ்ராவிற்கு ஆனந்தமுண்டாயிற்று. அதனுடன் மற்றொன்றும் சொன்னார். அனாவசியமாக நீ எதற்கு கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? எந்த கஷ்டமும் இல்லாமல் சகஜமாக நடப்பதை தவறாமல் சாதித்து கொள்ள வேண்டும் என்றார். இப்படி பாபாவின் ஆக்ஞையுடன் மாதவ்ராவ் வண்டி வைத்து கொண்டு கோப்பர்காவ் வழி செல்லலானார். வழியில் அப்பா ராவ் கோத்தே சேர்ந்து கொண்டார். அப்பா தன் பேத்தியை கூட்டி வருவதற்காக சாந்த்வாடா போய் கொண்டிருந்தார். காசி யாத்திரை குறித்து கேட்டு டோங்காவிலிருந்து குதித்தார். காசி பிரயாணத்திற்கு அவரிடம் பணமில்லை. ஆனாலும் மாதவ்ராவ் போன்ற துணையை அப்பா கோத்தேயினால் விட முடியாது. மாதவ்ராவ், அப்பா இன்னும் என்ன தாமதம் என்று தைரியம் சொன்னதிலிருந்து அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆனந்தத்துடன் அமர்ந்து கொண்டார். அப்பா கோத்தே பாட்டில் தனவான். ஆனால் அச்சமயம் யாத்திரை செய்து கொண்டிருந்ததால் அவர் கையில் பணமில்லை. அதனால் காசி பிரயாணம் நின்று போகுமோ என்று அவரது சிந்தை. யாராவது புண்ணிய காரியம் செய்தால் நாமும் கூட பங்கு கொள்ள வேண்டும். மாதவராவ் போன்றவர் தன் கூட இருக்கும் பொழுது புண்ணியம் சம்பாதிக்க வேண்டும் என்ற தன் கோரிக்கையை தீர்த்து கொள்ள எண்ணிய அப்பாவின் நிலையை உணர்ந்து அவரை தன்னுடன் கூட்டிக் கொண்டு போய் காசி யாத்திரை செய்வித்தார் மாதவராவ். முதலில் நாக்பூருக்கு உபநயனத்திற்காக சென்றார்கள். காக்கா மாதவ்ராவிடம் அவரது செலவிற்காக 200 ரூபாய்கள் கொடுத்தார். அங்கிருந்து குவாலியரில் நடக்கும் விவாகத்திற்கு புறப்பட்டார்கள். அந்த சமயத்தில் நானா மாதவ்ராவிற்கு 100 ரூபாய்கள் கொடுத்தார். நானாவின் சம்பந்தி ஸ்ரீமந்த் ஜடார் கூட 100 ரூபாய் கொடுத்தார். இப்படி நானா குருபந்துவிற்கு கௌரவ மரியாதைகள் செய்தார். காசியில் மங்கள்காட் அருகில் ஜடாவு வேலை, அதாவது கற்கள் பதித்த வேலைப்பாடு செய்யப்பட்ட அழகிய லக்ஷ்மி நாராயண் பவனத்திற்கு ஜடார் சொந்தக்காரர். அயோத்தியாவிலும் ஜடாரின் ஸ்ரீராம மந்திரம் உள்ளது. இரண்டு கஷேத்திரங்களிலும் கௌரவ மரியாதைகள் செய்யும் பொறுப்பை ஜடார் தன் குமாஸ்தாவிடம் ஒப்படைத்தார்.
மாதவ்ராவும் அப்பா கோத்தேயும் குவாலியரிலிருந்து மதுரா போனார்கள். அவர்களுடன் ஓஜா, பினிவாலா மற்றும் பவுந்தார்கர் போய் அந்த மூவரும் திரும்பி வந்தனர். மாதவ்ராவும் கோத்தேயும் அங்கிருந்து பிரயாக் சென்று ஸ்ரீராமநவமி உற்சவம் அன்று அயோத்தியாவில் பிரவேசித்தனர். அங்கே 21 நாட்கள் இருந்தார்கள். 2 மாதங்கள் காசியில் கழித்தார்கள். சந்திர சூரிய கிரகணங்கள் கழிந்த பின் இருவரும் கயாவிற்கு புறப்பட்டனர். அவர்கள் இருவரும் ரயிலில் இருந்தபொழுது கயாவில் பிளேக் பரவியிருக்கிறது என்றும் சந்து பொந்துகளில் ஜனங்கள் அந்த சிந்தையிலேயே இருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு தெரிய வந்தது. ரயில் வண்டி ஸ்டேஷனில் நுழையும் நேரம் ராத்திரி ஆகிவிட்டதால் அங்கேயே தர்மசாலையில் இருவரும் ஓய்வு எடுத்துக்கொண்டார்கள். விடிந்தவுடன் கயாவாலா வந்து, சீக்கிரம் புறப்படுங்கள், யாத்ரீகர்கள் எல்லோரும் புறப்பட்டு போகிறார்கள் என்று சொன்னான். மாதவ்ராவிற்கு திகில். அவனிடம் மெல்ல, இங்கே பிளேக் இருக்கிறதா, உங்கள் குடியிருப்பிலும் இருக்கிறதா என்று கேட்டார். அவன், இங்கு அப்படி ஒன்றும் இல்லை, அங்கே வந்து பாருங்கள், நிச்சிந்தையாக என் கூட வாருங்கள் என்று சொன்னான். அவர்கள் கயாவாலாவின் கூட போய் விசாலமான அவன் வீட்டை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். அவர்களது ஆனந்தத்திற்கு இன்னொரு காரணம் இருந்தது. அவர்கள் அங்கே அமர்ந்தவுடன் எதிரில் பாபாவின் படத்தை பார்த்து மாதவ்ராவின் குரல் தழுதழுத்தது. கயை போன்ற தூர பிரதேசத்தில் சாயியின் படம் காண கிடைக்கும் என்று அவர் ஒரு காலும் நினைத்ததில்லை. இருவரும் ஆச்சரியமடைந்தனர். மாதவ்ராவ் எல்லை மீறிய உணர்ச்சியின் ஆவேசத்தால் மூச்சுவிட முடியாமல் திணறினார். கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் துளிகள் உருண்டன. நீங்கள் அழுகிறீர்களா என்ன என்று கயாவாலா கேட்டான். எந்த காரணமும் இல்லாமல் மாதவ்ராவ் ஏன் அழுவார் என்று கயாவாலாவிற்கு சந்தேகம் தோன்றியது. உணர்ச்சி வசப்பட்டார். கயாவில் பிளேக் இருக்கிறது, யாத்திரை எப்படி நன்றாக நடக்கும் என்று மாதவ்ராவ் சிந்திக்கிறார் என்று கயாவாலா நினைத்து கொண்டு, இங்கே பிளேக் இல்லை என்று உங்களுக்கு முன்பேயே சொன்னேன் அல்லவா? ஆனாலும் நீங்கள் சிந்திப்பது நமக்கு ஆச்சரியகரமாக இருக்கிறது. நம்மேல் விஸ்வாசம் இல்லாவிட்டால் இவர்கள் எல்லோரையும் கேளுங்கள். இங்கு மயிரிழை அளவு கூட பயமில்லை. ஏன் கண்களில் நீர் வடிகிறது என்று கேட்டான். பிளேக் இருக்கிறது என்று யாத்ரீகருக்கு தைரியம் தளர்ந்து போயிற்று.
அதனால் நிஷ்காரணமாக தொடர்ச்சியாக அழுகிறார் என்று யோசித்தான். சாயி பக்தர்களே, 46வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।